அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இப்போ summerல நம்ம காரை காரை care பண்றதுக்கான ஒரு tips தான் இந்த வீடியோல ரிலீஸ் பண்றோம். Car வந்து இந்த summerல வந்து ஆஹ் நிறைய வகையில நம்மளுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். குறிப்பா வந்து இந்த வெயில்ல நம்மளை பாதுகாப்பா கூட்டிட்டு போற ஒரு அருமையான ஆஹ் உதவியை வந்து நம்ம car நம்மளுக்கு செஞ்சுட்டு இருக்கு. இந்த காரை நம்ம பார்க் பண்ற இடங்கள்ல நம்ம car ஃபேஸ் பண்ற பிரச்சனைகள், car ஓட்டும் போது என்னென்ன பிரச்சனைகளை, அதிகமான பிரச்சனைகள்ல நிறைய ஃபேஸ் பண்றோம். அதுக்கு நிறைய தீர்வுகளை வந்து நம்ம சரியா பயன்படுத்தும் போது ரொம்ப ஒரு ஒரு ஹாப்பியான டிராவலை நம்ம மேற்கொள்ள முடியும். குறிப்பா வந்து இந்த காரை வந்து நம்ம வெயில் அதிகமா பார்க் பண்ண வேண்டிய சூழ்நிலை இந்த summerல நம்மளுக்கு ஏற்படும். அதை பண்றதுக்காக நம்மளுடைய செராமிக் கோட்டிங், அதாவது வந்து நியர்லி சிக்ஸ் எம்எம் ஒரு ஒரு கோட்டிங் நம்ம car மேல படையில நம்மளுடைய வெயில் எவ்வளவு பட்டுச்சுனாலும் யூவி ரேஸை வந்து அது பிளாக் பண்ணி அனுப்புறதுனால காருடைய பெயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஷைனிங்காவே இருக்கும். காரை நீங்க வெயில்ல பார்க் பண்ண வேண்டியது இருக்கு அப்படின்னாலும் உங்களுக்கு நீங்க அதை பத்தி ஒரு கவலைப்பட வேண்டியது இல்லை. காரை வந்து செராமிக் கோட்டிங் பாதுகாத்துக்கும். அடுத்தது வந்து இந்த டயத்துல நம்ம ஏசியை வந்து அடிக்கடி ஃபில் பண்ணுவோம். ஏசி வந்து டியூரிங் இந்த summerல அதிகமா பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலையும் இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த car ஏசி ஒவ்வொரு டைம் ஃபில் பண்ணும் போதும் நம்ம என்ன பண்ணணும்னா அந்த car ஏசியில் உள்ள பாக்டீரியா, வைரஸ், ஃபங்கஸை ரிமூவ் பண்ணிட்டு ஃபில் பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இல்லை அப்படின்னா நம்மளுடைய இன்ஹேல் பண்ண பாக்டீரியா வைரஸும் நம்மளுடைய கோ பேசஞ்சர் நம்மோட டிராவல் பண்றாங்கன்னா அவங்களுடைய பாக்டீரியா வைரஸும் நம்மளுடைய ஏசியில இருக்கும். இந்த டயத்துல நம்ம அதிகமா ஏசியை பயன்படுத்த வேண்டிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் ரொம்ப எளிமையான வேலை. ஒவ்வொரு time car five K car கேர்ல இந்த டயத்துல அதுக்காக நம்ம டியூரிங் இந்த summerல வந்து பார்த்தோம் அப்படின்னம்னா எவ்ரி டைம் நீங்க ஏசி கேஸ் டாப் அப் பண்ணும் பொழுதும் நம்ம ஓசோன் தெரப்பி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு துளை ஓசோன் தெரப்பி காம்ப்ளிமெண்ட்ரியா கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அது எதுக்காக அப்படின்னா car ஏசியை நீங்க என்ஜாய் பண்ணி டிராவல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. வாங்க நம்ம காரை இந்த summerல இந்த ரெண்டே டெக்னிக், அவுட்டர் காரையும் நம்ம வந்து பாதுகாக்கணும், இன்னர்ல ஏசி என்ஜாய் பண்ணி ஏசியும் நல்லா என்ஜாய் பண்ணணும், அந்த ஏசியில வர்ற ஏரும் ரொம்ப ஃப்ரெஷ் ஏரா பண்ணணும். ஏன் இந்த ஃப்ரெஷ் ஏரா பண்ணணும், என்ன ஏது அப்படிங்கிறத பத்தி ஓசோன் தெரப்பியை பத்தி இதுக்கு முன்னாடி வீடியோல போட்டிருக்கேன். உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொன்னா அதுல நீங்க கண்டிப்பா பாத்துக்கலாம். இந்த summerக்கு இந்த ரெண்டு டிப்ஸை பண்ணி பாருங்க. உங்க car இந்த சம்மரையும் ரொம்ப எளிமையா சமாளிக்கும். நீங்களும் இந்த சம்மரை ரொம்ப என்ஜாய் பண்ண முடியும். சம்மரை நீங்களும் என்ஜாய் பண்றதுக்கும் காரும் என்ஜாய் பண்றதுக்கும் இந்த ரெண்டே டிப்ஸை பண்ண போதும். நம்ம car இந்த சம்மரை ரொம்ப ஹாப்பி சம்மரா செயல்படுத்திட்டோம். நன்றி, thank you.